அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற ஹதீஸிலே நாம் ஈமான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்தோம். அதிலே ஈமான் எழுபது கிளைகள் கொண்டது என்று பதிவு செய்யப்பட்டிருந்தது. இன்னும் சில கிதாபுகளில், அதாவது ஸஹீஹுல் புகாரி போன்ற கிதாபுகளில் ஈமான் அறுபது கிளைகள் என்பதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த ஸஹீஹுல் புகாரியுடைய ஷரஹ் கிதாபான உம்தத்துல் காரி என்ற கிதாபிலே எழுபத்தி ஏழு கிளைகள் கொண்டது என்று பதிவு செய்யப்பட்டு அந்த எழுபத்தி ஏழையும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதை பற்றி நாம் பார்ப்போம். இந்த எழுபத்தி ஏழு கிளைகளையும் மூன்று பங்குகளாக பிரிக்கிறார்கள். முதலாவதாக இஅ்திகாத். அந்த இஅ்திகாதிலே எதையெல்லாம் கொண்டு வருகிறார்கள் என்று நாம் பார்ப்போம். முதலாவதாக அல்லாஹுவை நம்புவது. இரண்டாவதாக அல்லாஹ் அல்லாத மற்ற அனைத்தும் உண்டானது என்று நம்புவது. மூன்றாவது மலக்குமார்களை நம்புவது. நான்காவது வேதங்களை நம்புவது. ஐந்தாவது ரசூல்மார்களை நம்புவது. ஆறாவது நல்லது கெட்டது அனைத்தும் அல்லாஹுவை கொண்டு நடக்கிறது என்று நம்புவது. ஏழாவது மறுமை நாளை நம்புவது. எட்டாவது சொர்க்கத்தை நம்புவது, அந்த சொர்க்கம் நிரந்தரமானது என்று நம்புவது. ஒன்பதாவது நரகத்தை நம்புவது, அந்த நரகம் நிரந்தரமானது என்று நம்புவது. பத்தாவது அல்லாஹ் மேல் பிரியம் கொள்வது. பதினொன்னாவது அல்லாஹுக்காக பிரியம் கொள்வது, அல்லாஹுக்காக கோபம் கொள்வது. பன்னிரெண்டாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரியம் கொள்வது. பதிமூன்றாவது மன தூய்மை. பதினான்காவது பாவ மன்னிப்பு கேட்பது, செய்த பாவத்தை நினைத்து கை சேதப்படுவது. பதினைந்தாவது பயம் கொள்வது. பதினாறாவது ஆதரவு வைப்பது. பதினேழாவது பாவத்தை மன்னிப்பான் என்ற எண்ணம் நம்மிடம் இருக்க வேண்டும். பதினெட்டாவது பதினெட்டாவது நன்றி செலுத்துவது. பத்தொன்பதாவது நிறைவேற்றுவது. ஏதாவது வாக்குறுதி கொடுத்தோம் என்று சொன்னால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவது. இருபதாவது பொறுமையாக இருப்பது. இதையெல்லாம் இஅ்திகாதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சிலவற்றை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடரிலே நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.